ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய புண்ணியம் பாபம் இவற்றின் உண்மை. இந்த ஜடமாயிருக்கின்ற பெட்டியில் உண்டாயிருந்த புண்ணியம் என்கிற தனம் நசித்த பொழுது ஜடமாயிருக்கின்ற பெட்டி மட்டும் மிச்சமாகி அதை குழி தோண்டி புதைக்கவோ அல்லது சுட்டு சாம்பலாக்கவோ செய்கிறோம். இது நமக்கு கண்கூடான அனுபவம் அல்லவா? அதனால் இந்த ஜடத்தில் ஒரு தனம் உண்டாயிருந்ததென்றும் அந்த தனம் புண்ணியமாயிருந்தது என்றும் வருகிறது. புண்ணியம் என்றால் சுகிர்தம். சுகிர்தம் என்பது விசேஷ கிருதம். விசேஷம் என்பது அறிவு, கிருதம் என்பது செய்யப்படுவது. விசேஷ கிருதம் என்பது அறிவினால் செய்யப்படுவது. எனவே அறிவினால் செய்யப்படுவது புண்ணியம் என்றும் அறிவில்லாமல் செய்வது பாவம் என்றும் உலகத்தில் சொல்லி வருகிறார்கள். அது உண்மையே ஆகும். அது என்னவென்றால், அறிவு என்பது என்னவென்று முன்பு சொல்லப்பட்டிருக்கிறது? ஜீவசக்தியாகிய வாயுவென்றாகும். அது எப்படி இருக்கின்ற வாயுவாகும் என்று சொல்லப்பட்டது? பிரம்மரந்திரத்தில் தாக்கிக் கொண்டிருக்கின்ற சமீரணன். அப்பொழுது அறிவாயிருக்கின்ற வாயுவினால் செய்யப்படுவதற்கு புண்ணியம் என்றும், அது உள்வழியே அல்லாமல் வெளியில் போய் தீருவதற்கு பாவம் என்றும் பெயர். இதனாலேயாகும் புண்ணியம் நசித்தால் பாவம் என்று சொல்ல காரணம். அப்பொழுது பாவம் என்று சொல்லுவது என்னவாகும்? ஜீவனை நசிப்பிக்கிறதாகும். உமது ஜீவனை நீர் சிநேகித்தீரோ? ஓ, நான் சிநேகித்து வருகின்றேன். எனில் நீர் செத்துப் போவீரா? நான் செத்துப் போவேன். உங்களுடைய ஜீவனை நீர் சிநேகித்ததானால் செத்துப்போவதற்கு இடமுண்டோ? அது எப்படி என்று எனக்கு தெரியவில்லை. சொல்லுகிறோம். அதாவது உமது ஜீவனை நீர் சிநேகித்து வருவீராயின் அந்த ஜீவனை வெளியில் விடுவீரோ? அந்த ஜீவனை வெளியில் விடாமல் உமது உள்ளிலேயே ஒடுக்க வல்லவா செய்ய வேண்டியது? ஆம், ஒடுக்கத்தான் செய்ய வேண்டியது. அப்பொழுது நீர் செத்து போவதற்கு இடமுண்டோ? இடமில்லை. அது மட்டுமல்ல, உங்கள் ஜீவனை நீங்கள் சிநேகித்து வருவீராயின் மற்றொன்றினை இம்சிப்பதற்கு இடம் ஏற்படுவதில்லை. எப்பொழுது தன்னைத்தான் சிநேகிக்கின்றோமோ அப்பொழுது மற்றொன்றினை இம்சிக்க மாட்டோம். தன்னைத்தான் சிநேகித்தால் தன்னை விட்டு வெளியே போகிறதில்லை. தன்னை விட்டு வெளியே போகிறதில்லையானால் மற்றொன்றையும் இம்சிக்க வழியில்லை. புண்ணியம் பாவம் இவற்றின் உண்மை தொடரும். ஆத்ம வணக்கம்.